பஹல்காம் தாக்குதலை கண்டித்து சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகே தமிழக பாஜகவினர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
ஜெய், ஜெய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பகல்காம் தாக்குதலை கண்டிக்கின்றோம்,
நாம் தாக்குதலை கண்டிக்கின்றோம்.
பகல்காம் தாக்குதலை கண்டிக்கின்றோம்.
இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மணிகண்டன். வணக்கம் மணிகண்டன், இந்த போராட்டத்தில் யார் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்கிறார்கள், முழு விவரங்கள்.
கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீரில் பகல்காம் பகுதியில பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டது. இதுல சுற்றுலா பயணிகள்
அது வந்து வைத்தி ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah, be the boss.
உட்பட பலரும் உயிரிழந்திருந்தனர். இந்த நிலையில இதனை கண்டித்து நாடு முழுவதும் பல்வேறு இயக்கங்கள் சார்பிலும் போராட்டங்கள் முன்னெடுத்து வருகிறது. அதன் அடிப்படையில பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் இன்று இதனை கண்டிக்கும் விதத்துல ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டு, அதனைத் தொடர்ந்து தலைநகர் சென்னையில மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், பொதுக்குழு உறுப்பினர் சரத்குமார் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சியினர் சென்னை முழுவதும் இருந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த கூட்டம் அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெறுவதற்கு முன்பாக பகல்காம் பயங்கரவாத தாக்குதல்ல உயிரிழந்தவரின் புகைப்படங்களுக்கு மெழுகுவர்த்தி ஏற்று வைக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தியதற்கு பிறகாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது தொடங்கி இருக்கிறது. கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள் இந்த தீவிரவாத பயங்கரவாத தாக்குதல்களை கண்டித்தும், அதே போல பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவர்கள் விதிமீறலாக இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல வெளியேற வேண்டும் என மத்திய அரசு அறிவுறுத்தியிருக்கிறது. அந்த அறிவுறுத்தலை பின்பற்றி மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை வேண்டும் எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் பேசி வருகின்றனர். முதல்ல பொதுக்குழு உறுப்பினர் சரத்குமாரும் தற்போது பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனும் இறுதியாக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் குழுமிருக்கக்கூடிய கூட்டத்திற்கு முன்பாக கண்டன உரையை நிகழ்த்த இருக்கின்றனர். இதுல ஐநூறுக்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்கள் கலந்து கொண்டு அவர்களது கண்டனங்களை வெளிப்படுத்தி வருகின்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.